நேர்மையா இருக்க ஒரு ஆணுக்கு ரொமான்டிக்கா பேச வராது, பொய்யா நடிக்க தெரியாது, எல்லார்கிட்டயும் அன்பா இருக்க தெரியும், எல்லாரையும் நேசிக்க தெரியும். அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு ஏமாற்றம்.
இது நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப நாளாக சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்த நம்ம ஊர் ஆம்பளைகள்ல ஆல்மோஸ்ட் அத்தனை ஆம்பளைகளுமே இந்த வீடியோவுக்கு லைக் போட்டிருப்பானுங்க. நம்ம ஊர் ஆம்பளைங்க மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆம்பளைகளுமே இந்த வீடியோவுக்கு லைக் போட தான் செய்வான். ஏன்னா இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற மேட்ரு அப்படியான ஒரு மேட்ரு. பொதுவாகவே உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆண்களுக்குமே நமக்கு ரொமான்டிக்காக பேச தெரியுமா தெரியாதா, நாம் பேசுறதெல்லாம் ரொமான்டிக்காக பேசுகிற அந்த லிஸ்டில் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகமும் பயமும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த ரொமான்டிக்காக பேசுறது அப்படிங்கிறதுக்கு இதுதான் வரையறைன்னு நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகளவுலேயே ஒன்றும் கிடையாது. ஒரு பெண் இது ரொமான்டிக்கான பேச்சு அப்படின்னு சொன்னால் அது ரொமான்டிக்கான பேச்சு தான். ஒரு பெண் இது ரொமான்டிக்கான பேச்சு கிடையாது, இவனுக்கு ரொமான்டிக்காக பேசுறதுனா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டா அவனுக்கு ரொமான்டிக்காக பேச தெரியாததான், அந்த பேச்சு ரொமான்டிக்கான பேச்சு கிடையாதுதான். இதுதான் உலக அளவுலேயே ரொமான்டிக்காக பேசுறது அப்படிங்கிறதுக்கு இருக்கிற விளக்க வெங்காயம். அதனால நம்மூர் ஆம்பளைகள்லாம் இந்த வீடியோவுக்கு லைக்காக போட்டு அதுலேயே ஆர்கசம் அடையிறதுல எல்லாம் ஒரு ஆச்சரியமும் இல்லை. மற்றபடி இந்த வீடியோவில் வருதே இந்த அம்மா பேர் ஸ்ரீ பிரியங்கா. ஸ்கெட்சு மிக மிக அவசரம்னு 1-2 தமிழ் படங்களில் நடிச்சிருக்குது. ஆனால் வாய்ஸ் அந்த அம்மாவோடது கிடையாது, ஆடியோவை தனியாக சேர்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி நாட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான இந்த தகவலையெல்லாம் தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டு இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த மேட்ருக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டத்தை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்ப்போம். பொதுவாகவே நம்ம ஆளுங்க இப்படி பேசி நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஏன் நீங்களே சில நேரங்களில் இப்படி பேசியிருக்கலாம். நான் அவளை ரொம்ப லவ் பண்ணேன், அவன் மேலே காதலை கண்ட மேனிக்கு வச்சிருந்தேன், ஆனால் அவள் என்னை கலட்டி விட்டுட்டு கண்டவனோட போயிட்டா. என் ஃப்ரெண்டு மேலே பாசத்தையும் நேசத்தையும் அள்ளி கொட்டிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் அவன் தன்னோட ஈன புத்தியை காட்டிட்டு போயிட்டான். நான் என் பிஸ்னஸ் பார்ட்னரை ரொம்ப நம்பினேன், அவன் மேலே ரொம்ப நம்பிக்கையை வச்சு நான் எல்லாத்தையும் அவங்ககிட்டயே கொடுத்துருந்தேன், ஆனால் கடைசியில் அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், என்னை தெருவில் நிறுத்திட்டான். இந்த காலத்தில் நேர்மையாக இருக்கிறவனுக்கெல்லாம் என்னப்பா மரியாதை இருக்குது? நேர்மையாக இருக்கிறவனுக்கு இழிச்ச வாயம்னு தான் இந்த காலத்தில் பொருள். அன்பு, பாசம், நேசம், காதல், நம்பிக்கைங்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லாத வார்த்தையாக போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஆளுக வளைச்சு வளைச்சு புலம்புறதையெல்லாம் நீங்களும் கேட்டிருப்பீங்க. சரி, இப்படி புலம்புற இவங்க எல்லாருமே அடுத்தவங்களை குற்றவாளியாக்கி தங்களை ரொம்ப நல்லவன் ரொம்ப நேர்மையானவன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்களே, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு போய் பார்த்தா அப்படியெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. இவங்க கடைஞ்செடுத்த பித்தலாட்டத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம ஊரில் காலங்காலமாக என்ன நடக்குதுன்னா, இந்த அன்பு, பாசம், காதல், நேசம், அடுத்தவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை, இது எல்லாமே ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம் மாதிரியும் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் மாதிரியும் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம தலையில மிளகா அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனா உண்மையிலேயே இந்த அன்பு, பாசம், நேசம், காதல், அடுத்தவங்க மேல வைக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு மேட்ரு. இது எல்லாமே ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீமு. அடுத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு தேவையானதை நாம வாங்குறதுக்காக சொல்ற வார்த்தைகள், அவ்வளவுதான். நான் உனக்கு இதை தர்றேன், நீ எனக்கு என்ன தருவ? நான் உனக்கு இதை தர்றேன், நீ எனக்கு இதை இப்படி தரணும். நான் உனக்கு இதை தர்றேன், இதை விட பல மடங்கு நீ எனக்கு திருப்பி தரணும். நான் உன் மேல அன்பு செலுத்துறேன், நீ அதை விட பல மடங்கு அன்பை என் மேல செலுத்தணும். நான் உன் மேல நம்பிக்கை வைக்கிறேன், அதை விட பல மடங்கு நம்பிக்கையா நீ எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் தான் இந்த அன்பு, பாசம், நேசம், காதல், நம்பிக்கை, ஈரம், வெங்காயம் எல்லாமே. இதை தாண்டி எல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லை. இப்ப நான் அடுத்தவங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறேன்னு சொல்ற எவனாவது, நான் அவன் மேல அன்பா இருக்கிறேன்ப்பா, அவன் எப்படி இருக்கிறாங்கிறத பத்தியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் என் மேல அன்பு செலுத்தினாலும் சரி செலுத்தாட்டியும் சரி, என்னை கண்டுகிட்டாலும் சரி கண்டுக்கலனாலும் சரி, நான் அவன் மேல எப்பயுமே அன்பா தான் இருப்பேன் அப்படின்னு எவனாவது சொல்லுவானா? எவனுமே சொல்ல மாட்டான். பிரதிபலனை எதிர்பார்க்காத விஷயம்னு ஒண்ணு உலகத்துல கிடையவே கிடையாது. எல்லாமே மியூச்சுவல் பெனிஃபிட் ஸ்கீம் தான். நமக்கு தேவையானதை அடுத்தவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்காக யூஸ் பண்ற ஆயுதம் தான் இந்த அன்பு, காதல், பாசம், நம்பிக்கை எல்லாமே. அதை தாண்டி எல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லை. ஸோ இனிமேல் உங்ககிட்ட யாராவது நான் ரொம்ப நல்லவன், நேர்மையானவன், என் அன்பையும் பண்பையும் பாசத்தையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு டிராமா போட்டாலோ இல்லை அழுது புலம்புனாலோ அவங்ககிட்ட இப்படி சொல்லுங்க, அடே கூமுட்ட, நீ ரொம்ப நல்லவன் ரொம்ப நேர்மையானவன்னு நீயே நினைச்சுக்கிற, அடுத்தவங்க மேல அன்பையும் பண்பையும் பாசத்தையும் அப்படியே அள்ளி கொட்டுறதா நீயே சொல்லிக்கிட்டு திரியிற, அதுக்காக உன்னை ஊர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தலையில வச்சு கொண்டாடணும்னு நீயே எதிர்பார்க்கிற. அப்படி நாங்கெல்லாம் செய்யாத போது என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீயே அழுது புலம்புற. இதுக்கெல்லாம் நாங்க என்னடா பண்ண முடியும் கூமுட்ட, இது எல்லாமே உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லுங்க. அத்தோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.